அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்க இலக்கணம் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாட புத்தகத்தில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் கொடுத்துருக்காங்க. அது நான் ஷார்ட்டாக நோட்ஸ் எடுத்திருக்கேன், அதை பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் 5. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அடுத்து எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரையாகவும், நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுதம் அரை மாத்திரையாகவும் ஒலிக்கும். அடுத்து வல்லின எழுத்துக்கள் கசட தபற, மெல்லின எழுத்துக்கள் ஞ நமன, இடையின எழுத்துக்கள் எரள வழல. இந்த டாபிக் ஃபஸ்ட்டு தமிழ் எழுத்துக்களும் வகையும் தொகையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து எழுத்துக்கள் எத்தனை வகைப்படுங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.